சித் காலையிலே ரதியை வந்து தேடுறான். இந்த மாதிரி அந்த பேப்பர் ட்ராயிங்கை வந்து அவங்க பார்த்தாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தில். அதுக்கப்புறம் அவங்க அக்கா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ரதி இங்கே வந்து பார்த்துட்டு குழந்தைங்க என்ன இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் இல்லையா அப்படின்னோடனே தேவ் வந்து ஹாலிடே அப்படின்றாங்க. அப்போ யாரை வந்து பார்த்துக்கிறது, நானும் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன்னு தேவ் சொல்கிறாங்க. நம்ம தான் பார்த்துக்கணும் நம்ம குழந்தைங்கள அப்படின்னு பேசிட்டு அதுக்கப்புறமா ரதி வந்து சித்து கூப்பிட்டு போகிறாங்க. தேவ் வந்து திவ்யை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் அருணா பார்த்துட்டு இந்த மாதிரி சித் கிட்ட ஹாயெல்லாம் சொல்லிட்டு அவங்க பேசுகிறாங்க. அப்புறம் கேஷ் விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சித்து கூட்டிகிட்டு அவங்க கேபின்குள்ளே போகிறாங்க. சித் வந்து இந்த டைம் வந்து லேப்டாப்பில் அந்த இது ட்ராயிங்கை வந்து வச்சுட்டான். அவங்க அம்மா பார்ப்பாங்களா இல்லையான்னு அவனுக்கு ஒரே ஆள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். எப்பவும் போல் தேஜ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு பேசிகிட்டே இருப்பாங்களே. ஸோ அவங்க கேரக்டரில் வந்து இப்போ பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒருவேளை ரவி சீனியரும் அனிதா சீனியரும் லவ் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரவியும் அனிதாவும் வந்து ஒரு கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. அதில் வந்து ரவி தான் ஃபஸ்ட்டு லீட் பண்ணுவார். அவரால் வந்து ஒரு இடத்துல கண்ட்ரோல் விட்டுருவார். அவருக்கு என்ன பண்ணுறோன்றே தெரியாத மாதிரி ஒரு மாதிரி ஜெர்க் ஆகிடுவார். அதுக்கப்புறம் அனிதா தான் அதை டேக் ஓவர் பண்ணுவாங்க. அதை பார்த்து ரவி அனிதாவை வந்து பாராட்டுறாங்க. அவ அனிதா வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. நீ பாராட்டவே மாட்டேன்னு திடீர்னு பாராட்டுற அப்படின்னோடனே ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு ரவி கேட்கும்போது, இல்லை நீ சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குறேன், நீ இது மாதிரிலாம் பண்ணதே இல்லையே அப்படின்னு சொல்லி அனிதா சொல்கிறாங்க. ரீனாக்கு அர்ஜுன் வந்து ஒருத்தவங்க மூலியமாக ஐடி கார்டை கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. இவங்க வந்து அது எங்கே இருக்காங்க அவங்க அப்படின்னு கேட்டுட்டு பார்க்கிங்கில் இருக்காங்கன்னு சொன்னோடனே ரீனா அர்ஜுனை பார்க்க போகிற டைமில் அருணா வந்து இந்த மாதிரி ரதி மேம் கிட்ட லேப்டாப் கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி இவங்களும் கொண்டு போய் கொடுக்கலான்ட்டு அங்கே உள்ளே போகும்போது சித் சொல்கிறான். இதுதான் ஆக்சுவலி வந்து ரீனாக்கே தெரியும் சித் வந்து இது ரதியோட பையன் அப்படின்னு. அதை கேட்டு அவங்களோட மூஞ்சியை கொஞ்சம் ஒரு மாதிரி மாறும். அதுக்கப்புறமா வந்து லேப்டாப் வந்து அம்மா தான் ஓப்பன் பண்ண, வேறு யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாது சொல்லி தான் அவன் அனுப்புவான். அதே அந்த பேப்பர் பார்த்து கசக்கி டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சித் மறுபடியும் ரீனா கிட்ட கேட்பான், அம்மா என்ன பண்ணாங்கன்னு. அந்த பேப்பரை வந்து பார்த்துட்டு எடுத்து டஸ்ட்பினில் போட்டாங்கன்னே இவன் ரொம்ப சோகமாக இருப்பான். அப்போ தான் தேவ் திவி ரீனாக்கு இன்ட்ரோ ஆகுறாங்க. ஸோ அப்போ வந்து திவி வந்து சித்தை வந்து இந்த மாதிரி சரி பார்த்துக்கலாம் அக்கா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது இவங்க ஃபீல் பண்ணி பார்க்குறத வந்து ரீனா அதை பார்த்துட்டு அந்த கசக்கி போன பேப்பரை திரும்பி அதை அவங்க எடுத்து அதுக்கப்புறமா ரதியோட லேப்டாப்பில் வச்சுட்டு ரதி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்புறமா பொறுமையாக நைட் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க அந்த பேப்பர் இருக்கிறது. அப்புறம் தான் அவங்க எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க, ஓ சித்து இதை தான் கொடுக்கறதுக்கு காலையிலேருந்து ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கான் போல், நம்ம தான் வந்து கண்டுக்காமல் விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எமோஷ்னலாக ஃபீல் ஆவாங்க. ஸோ ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே மேலே வந்து இவங்களோட ரூமில் பசங்களோட ரூமில் ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து அவங்க அப்படியே ரெண்டு பேரையும் ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே படுத்துப்பாங்க. இது கொஞ்சம் முன்னாடி சீனில் தான் ரவி அனிதாவும் இந்த இன்டர்ன்ஸ் 5 பேரையும் வந்து பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்ட்டிக்கு போவாங்க. அதுக்கப்புறமா.